அம்மா பேரம்மா கிடக்கு.
என்ன எல்லாம்
இங்க பாரு தம்பி, இங்க நல்ல பழம்டா.
என்ன நல்ல வடிவா இருக்கு என்ன பாக்க.
அக்கா சொல்றவ பனம்பழத்துல பானி எடுத்து போட்டு உடுப்பை ஊற வச்சால் ஊத்த போகுமென்று சொல்லி ஊற வச்சு துவைச்சதான் நான் ஊத்த போகல.
ஆஹா
அந்த தும்பு தும்பு மாதிரி எல்லாம் உடுப்பில கிடந்து காஞ்சாதான் தும்பு தும்பா கிடந்தது.
ஆ
மனமும் ஒரு பக்கம் ஊத்தையும் போக.
ஆ
அப்போ ஒருத்தர் இப்ப செய்தாக்களும் நாங்களும் சொல்லி சொல்லி சிரிச்சோம். நாங்களும் ஆக்கள் இந்த கதையை கேட்டு செய்த மாட்டி உடுப்பு மணக்குதடி ஊத்த போகலையடி என்ற ஒரு குறுகிய காலத்தில் அதை
இந்த பனங்கா பழத்துல உடுப்பு துவைச்சேன்னு நினைக்கும் போது இந்த மாடு வந்து உடுப்பை சாப்பிட நினைக்கும் போது திருப்பி திருப்பி இருக்கணும். போதுமே.
பனையில ஒன்றிலுமே கழிவில்லை. மரத்திலிருந்து ஓலையிலிருந்து சகலதும் பழத்தில இருந்து ஒன்றும் கழிக்கப்படாது.
எல்லாம்
அவ்வளவும் பிரயோசனம்.
போங்கல. இது கடிக்கிறதுக்கு இருக்கு எனக்கு நரி மூஞ்சனா. இத அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்றோம். இன்றைக்கு நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா சின்னதா இருக்க வாங்க இருக்கா. இன்றைக்கு நாம வந்து நிக்கிற இடம் வந்து சின்னடா என்ன இருவாள்ல நிக்கிறோம், சின்னடா விட்டு நிக்கிறோம்.
இருவால
இப்ப பாத்தீங்கன்னா இங்க வாங்க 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 உங்களோட இதெல்லாம் அங்க போக முடியும். அங்க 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 பாருங்க, அங்க பாரு. இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து என்னுடைய அம்மா, இது வந்து அம்மாண்ட தங்கச்சி, என்னுடைய சின்னண்டா. இப்ப இன்றைக்கு சின்னண்டா வந்து என்ன கூப்பிடுவா என்னத்துக்குண்டா, இன்றைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு இது ஒன்று செய்து தர போறேன். என்ன சின்னண்டா தர போறீங்க?
பனங்கா பழத்துல பணியாரம், பனம்பழத்துல பணியாரம்,
சொல்லுங்க சின்னண்டா, நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க சின்னண்டா.
வணங்கா பண்ணி.
வணங்காமணியார் முதல் முதலாக சின்னண்டா கேமரா கடிக்கும் போது எங்களை வைக்கப்படுறா இந்த பனங்கா பரிகாரம் செய்து தர போறா. அப்ப நான் சின்னதாக சொல்லிட்டேன், எதுவுமே செய்யாதேங்கோ, நான் வந்தா பிறகு செய்யுங்கோ, அதை நான் எப்படி காணொலியில நான் கொஞ்சம் வடிவா பதிவு பண்ணணும் வந்து அதுக்காக. சரி ஓகே. அப்ப விழுந்த அந்த பனம்பழங்கள் எல்லாம் அப்படியே வச்சிருக்கு.
பனம்பழம்.
அப்ப என்ன போய் எடுக்க போறோம் நாங்கள். இதுகளை உங்களுக்கு தெளிவாக நாங்கள் எப்படி இன்றைக்கு இந்த சம்பவங்கள் எப்படி பனங்கா பணியாரமா எப்படி மாறப்போகுதுன்றதை இப்ப காட்ட போறோம். இப்ப செய்வோம் என்ன?
ஓ
சரி வாங்க, அப்படியே போ. வாங்க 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 வாங்க. இந்த இது கம்பி அம்மா இருக்க, எங்க இருக்கு? ஆமா இங்க வாங்க. இங்க இதுக்குள்ள விழுந்துருக்கு. இந்த இதுக்குள்ள அக்கா வந்து வாளி வச்சு விட்டவா.
பாத்தீங்கண்டா பனங்காயல் தான் தென்னை பனை மரங்களை. உண்மையா சொல்ல போனா இந்த பனை மரத்தால எத்தனையோ நன்மைகள் எனக்கா. மைய அம்மா, இந்த பனைமர கல் இருக்குல்லோ, இந்த பனைமர கல் வந்து ஒரு நல்ல சாமானம் அப்படியே.
ஓ ஓ ஓ ஓ
ஆ உண்மையா அப்ப நான் குடிக்கட்டேன்?
கிடைச்சா குடிங்க.
ஆ உண்மையாவாம்மா?
ஓ குடிக்கலாம். ஓ
ஐயோ
ஓ சபிரா கீழே பாம்பு.
நல்லதா பாருங்க.
ஓ
ஆ இப்போ வளர்ந்துருக்கேனே, நல்ல சாமான் பார்த்தீங்களோ,
இதற்கான
நல்லா இருக்கு. இதை வந்து இப்ப என்ன செய்ய போறோம்டா, இதை வந்து அப்படியே உடைச்சு என்ன, இதை வந்து உடைச்சு அப்படியே பிச்சு அப்படியே எல்லாம் நாரெல்லாம் அப்படியே எடுத்து சீவி என்ன அப்படியே பானியாக்கி என்ன அதை வந்து அவி சுட போறோம் என்னக்கா. இதெல்லாம் அந்த நொங்கெல்லாம் குடிக்கிறது வட்டி என்ன
ஓ முதல் நொங்கு வந்துதான் பிறகு அதை மரத்துல நொங்காக எடுக்கணும். முதல்ல நொங்கு வர்றது, பிறகுதான் பழம் பழமாக வர்றது.
எப்படி?
அப்புறம் பழமாக வந்து அந்த பழத்துல தான் சேர்ந்து பணியாரம் செய்கிறது.
நல்ல பழம். இங்க
இதான் எப்படி எப்படி பாக்குறது பழமோ இல்லையோ?
இப்படி ஏமாத்தச்சுமா.
பீங்காப்பம்.
ஏன் உரிப்ப வாங்க கழுவணும் இல்லை.
இதுல கழுவணும் என்ன. ஓகே, இது என் ஆசை அக்கா. இப்போ வா வந்து எனக்கு இப்போ எல்லாம் செய்து தரப்போறா, இப்போ பார்க்க போறீங்க என்ன? இப்போ வந்து இப்போ பனம்பழத்தை எடுத்துட்டு வந்துட்டீங்க என்ன.
ம் கழுவ போகிறோம்.
இப்போ வந்து இதை வந்து கழுவ போறோம். அதான்.
அம்மா பேரம்மா கிடக்கு.
என்ன எல்லாம் கழுவியாச்சா?
ஓ எல்லாம் கழுவியாச்சு.
ஓகே, இப்போ இதை கொண்டு போய் இப்போ என்ன செய்ய போறோம்?
இனி உரிக்க போகிறோம் வாங்க.
இப்போ உரிக்கிறத இப்போ வடிவா காட்டுவோம் என்ன.
ஆ
ஓகே. சித்தப்பா சொல்றார் மண்ணுக்கு போட்டு கழுவ போறோம் அவன்.
சரி இங்க பாரு தம்பி, இங்க நல்ல பழம் வேண்டா.
வா,
இங்க இது இல்லை தம்பி, அந்த வேசனை எடுத்துட்டு வாங்க, இது போடுறதுக்கு. இங்க
நல்லா இருக்கு எனக்கா.
ம்
உடன் பனம்பழம், உடன் பனம்பழம்.
நல்ல பழம் வேண்டா, கஷ்டப்பட தேவையில்லை. எப்படி சும்மா உரியும்.
நல்ல பழத்தை தாண்டா கஷ்டப்பட தேவையில்ல, சும்மா உரியும் என்ன.
ஓ
அந்த வாசம் வந்து மூக்கு அப்படி எனக்கு இழுக்குது. ம் அது சரி, அம்மாட்ட நான் ஒரு விஷயம் ஒன்று கேட்கணும். இந்த எனக்கு நீங்க இந்த அங்கிருந்து மோட்டார் சைக்கிளை வரையக்க ரோசகா மோட்டார் சைக்கிள் இருந்து வரையக்க அம்மா எனக்கு இந்த பணம் இதை இந்த வரலாறு எனக்கு சொல்லி கொண்டு வந்தவ. தாங்களாம் முந்தி என்னண்டாவாமாக்கா, தாங்கள் முந்தி அம்மா என்ன செய்யறவா வண்டாவா, முந்தி அந்த அந்த போர்க்காலம் இருக்குல்ல, அந்த காலத்திலே வந்து அந்த பயங்கர கஷ்டமா சவுக்காரமே இல்லையா உடுப்பு துவைக்க இஞ்சோ. அப்ப இந்த பனங்கா இதை வச்சுதான் உடுப்பு எல்லாம் துவைக்கிறவாமே நம்ம.
அப்படி துவைச்சது. ஆனால் அது மணந்தது ஊத்த பெத்த போன மாதிரி.
இல்ல அதுலயும் வந்து என்ன ஒரு பிரச்சனைண்டா, அதுலயும் வந்து என்ன ஒரு பிரச்சனைண்டாவா, அந்த இவையல் உடுப்பு துவைச்சு போட்டு போடணும் பனங்காய் இதோட, அத மாடு வந்து சப்புமா வேணாமா. அப்ப
அப்படியே கசக்கி போட்டு போட்டு விட கொடுக்க என்ன அப்படியே விட்டு விட்ட மாடுகள் வந்து அப்படி எத்தனை பேர் உடுப்பேன்னு திண்டதா அந்த பனம்பள வாசத்துல காணும்.
சீயா அப்ப யோசிச்சு பாருங்க. என்ன சின்னண்டா டேய் போங்கல, இது கடிக்கிறதுக்கு இருக்கு எனக்கு நரி மூஞ்சனா இத இப்ப நல்லா இருக்கு. இது எங்கட சித்தப்பா. சித்தப்பா இப்ப அம்மா அப்போ சொன்ன எனக்கு இந்த பனங் மரத்துல வர கல் இருக்குல்லோ,
ம். சும்மா நிறையத்தானே சொல்கிறேன்.
அத வந்து குடிக்கலாம் உண்மையே
ஓ, குடிக்கலாம். விஷத்தை விட கல் குடிக்கலாம்.
குடி அது சரி இல்ல, ஆனா அம்மா சீரியஸா கேக்குறேன் சித்தப்பா, அதை குடிக்கலாமா என்ன மாதிரி?
ஆ ஆ ஆ.
ஆ ஆனா அது அளவா குடிக்கணுமே, என்ன ஆகலம் குடிச்சா வரி வரி ரொம்ப இதா போயிடுமே என்ன.
தண்ணிப்பனை கல்லா ஒரு மரத்து கல்லா குடிப்போம். காலை மேலே குடிப்போம், மத்தியானங்களில் குடிக்கலாம்.
அது வந்து ஒரு அந்த காலத்துல ஒரு மருந்தா பாவிக்கப்பட்ட சாமான்கள் என்ன இதெல்லாம்.
ஆ, அதில் கரைப்பாணிகள் செய்யலாம். கரைப்பாணி.
கரிப்பாணிகள். என்னண்டு?
ஒரு மனையில மட்டும் எடுக்கிற கல் தனியா குளிச்சாவும் உடம்புக்கு நல்லா.
ஒரு பானை மரக்கல்.
எல்லாம் எடுத்து எடுத்து ஒன்றுக்குள்ள சேர்ப்பாங்க. அப்படி இல்லாம
என்ன என்ன சொல்லலாமாண்டா, எல்லா மரக்கல்லுகளையும் எடுத்து ஒன்றுக்குள்ள சேர்த்து அப்படி குடிக்க கூடாதாம். இது எடுக்கிற ஒரு மரத்துல எடுக்கிற அந்த தனி கல்லு அப்படியே என்ன குடிச்சா நல்லா சித்தப்பா நான் அது அப்படி. அதெல்லாம் இந்த கருப்பாணிகள் செய்யறது பனை மரத்துல வேற என்னென்ன இதுகள் செய்யறது?
பனையில வந்து சிலாகை அடிக்கலாம்.
ஓ ஓ ஓ
சரியா? வீட்டுக்கு மரம் வேணும் தானே, மேலுக்கு மரம் போடுறதுக்கு மரம் அடிக்கலாம்.
ஓ ஓ ஓ
அதாவது மிச்சம் அந்த வெட்டுற சிராம்பு கூட முந்தின காலத்துல எரிச்சுனாங்க.
இப்பவும் நாங்க இருக்கிறோம் வீட்டுல.
இப்பதான் கேஸுகள் வந்திருக்கு. முந்தி அதெல்லாம் கழிக்கிறீல்ல, அதை எரிக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
சரியா? அதே மாதிரிக்கு பனம்பழத்தை பாத்தி போட்டு கிழங்கெடுத்து ஒடியல் செய்வினம், புழுக்கொடியல் செய்வினம்.
ஆ ஆ
அதாவது ஒடியல் வந்து கூழுக்கு எடுக்கிறது, புழுக்கொடியல் வந்து அது ஒரு மாவுக்கு எடுக்கிறது.
ஒடியல் வேற புழுக்கொடியல் வேற. ஆ ஆ ஆ ஆ
சரியா? அதை எடுப்பினம்.
ஆ
அப்ப அது கணக்க பிரயோசனம். இப்ப இந்த ஊமல் கோட்டையை மழை காலத்துக்கு ஒரு பேக்கில அந்த ஊமல் கோட்டையை காஞ்ச ஊமல் கோட்டையை சேர்த்து கட்டி வைப்பினோம். ஏன் அது விறகுக்கு அது ஒரு நல்ல ஒரு தணல் விழும்.
ஆ அந்த பூரா நடிப்பின
ஓ, அது பூரான். சரி, அது வெட்டி சில பேர் வெட்டி சாப்பிடுறது பூரா.
வெட்டி சாப்பிடணும். ஆனா இதெல்லாம் பின்னாட்டி செய்யற சின்னண்டா.
இப்ப இந்த பனங்காயில பனம்பழத்துல பின்னாட்டு செய்யலாம். பனங்க பணியாரம் சுடலாம். ஒன்றும் கழிவில்லை. அதாவது வந்து ஓலை ஓலை வெட்டினால் அது வேலி அடைக்க முந்தின காலத்துல பயன்படும். இப்ப எல்லாரும் மதில்.
முந்தைய இந்த வேலிகளுக்கும் இதானே என்ன பனை ஓலை என்ன
சரியா? முந்தின காலம் வேலி.
அந்த
சரியா? அடுத்து சார்பு எடுத்து அதுல பெண்ண வேலி என்று சொன்னா ஏற்பட்ட பெண்ண வேலை, பேக்கோ பாயோ பெட்டியோ சுலகோ அன்னத்தும் செய்யலாம். முந்தின காலத்துல இதுதான் தொழிலே, இதுதான். சரியா?
ஒரு வீட்டுக்கு 10 பனைமரம் இருந்தா போதுமே.
பனையில ஒன்றிலுமே கழிவில்லை. மரத்தில இருந்து ஓலையில இருந்து சகலதும் பழத்தில இருந்து ஒன்றும் கழிக்கப்படாது.
எல்லாம்.
அவ்வளவும் பிரயோசனம். சிலாக மரம் அவ்வளவும் பிரயோசனம். சரியா?
என்ன கதைகள்?
உறைஞ்ச போறவனி.
என்ன கரெக்ட் ரஞ்சிதாலையோ?
ஓ, இதால உறைஞ்சினா தான் நிறைய களியா வரும். எனக்கு தண்ணி விட தேவையில்லை, நிறைய களியா வேற
உங்களோட கையை கொஞ்சம் மேல கொஞ்சம் உயர்.
வழுக்குது நிலமும் மற்ற
ம் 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 உடஞ்சி பாப்போம் இருக்கும். இப்போ கையெல்லாம் இப்போ கழுவிட்டு வந்துட்டேன்.
ஓ,
எது பரவாக்கட்ட? எது கொண்டா கொண்டா கொண்டா.
மண் தம்பி எரிந்துட்டு எழும்பேக்க மண் வேற.
ஓகே. ஓகே. இப்படி என்ன என்ன
ம் ஓ,
வாவ், எப்படி இருக்கு இந்த பாக்க?
மற்ற பக்கம் மற்ற பக்கம் நீங்க திருப்பி.
இந்த பக்கமோ?
இல்லை இல்லை, நீங்க அந்த கையால உறைஞ்சினா தான் இங்கால தெரியும்.
தெரியுது. ம்
தம்பி ஒரே இதா போட்டு தண்டாமல் சுழட்டி சுழட்டி செய்யுங்கோ.
நானும் கொஞ்சம் வெளிச்சத்தை மறைக்கிறேன்.
ம்
ஏனண்டா இது அந்த அப்படித்தானே.
ம் இந்த பனங்கா பழத்துல உடுப்பு துவைச்சேன்னு நினைக்கும் போது ஐயோ, அது இல்ல, இந்த மாடு வந்து உடுப்பை சாப்பிட நினைக்கும் போது திருப்பி திருப்பி இருக்கிறேன். அந்த வாசம் என்ன நல்ல களியா இருக்கு என்ன? ஓ my God. ம்,
இந்த கை மட்டும்தான்.
நல்ல களி, அப்படியே அந்த பானி களியா இருக்கு. ம்.
சின்ன பிள்ளையில பனம்பழம் புழிஞ்சு தந்து போட்டு எல்லாருமாக அதை காய்ச்சி கீச்சு நான் எல்லாருக்கும் பங்கிட்டு வந்தாப்புல உனக்கு காணாமல் போச்சு.
ஆ
அப்ப நீ உடனே என்ன செய்த? நீ அழுது, ஐயோ நான் தான் தனியா புழிஞ்சனா, நான் தான் கஷ்டப்பட்டேனா, எனக்கு காணாது, எனக்கு இவ்வளவும் வேண்டாம், எனக்கு கணக்க வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே விட்டுட்டு பிறகு நீ என்ன செய்த? நீ மற்ற நாள் சுட்டு தர சொல்லி பிறகு மற்ற நாள் பனம்பழம் எடுத்து நீயாக கஷ்டம் புழிஞ்சு எல்லாம் காய்ச்சியெல்லாம் திறந்து பிறகு நான் பிறகு சுட்டாக்கு பிறகுதான் நீ மனமா சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ.
முதல் நாள் சுட்ட நீ தொடைகளும் ஒன்றும் சாப்பிடல, ஏன்னா தனக்கு கணக்க தெரியலையேன்ட்டு.
இதையே அப்படியே அந்த அந்த பனை பாய் மரத்துல காய விட்டா இதே ஒரு பினாட்டா வந்துடும் போல. அப்படியே இதே பினாட்டா வேற.
ஓ ஓ ஓ
ஏன்னாம்மா அப்படித்தானேம்மா?
ஓ ஓ ஓ
அம்மா உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. சரியே உண்மையா நீங்க இந்த பனை இந்த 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 பனங்க இந்த இதை வச்சு உடுப்பு துவைச்ச நீங்க உண்மையை சொல்லுங்க.
ஓ தம்பி முந்தி ஆக்கள் முந்தி அது எத்தனை ஆண்டுக்கு பிறகு எனக்கு சொல்ல தெரியாது.
ஆ
அப்ப அதாவது வந்து நீங்களும் பிறந்தீங்களும் தெரியாது.
ஆ
சின்ன வயசுல ஆக்கள் அந்த
இந்த உங்களுக்கு எத்தனை வயசும்மா?
இந்தியன் பிரச்சனைகளுக்கு முன்ன அப்ப சரியா கடைகள் ஒன்றுமே இல்லை, பயங்கரமான கெடுபுடி.
ஆ ஆ
அப்ப ஆக்கள் சொல்றவன் கடைகள் ஒன்றுமே இல்லை, ஒன்றும் இல்லை தானே, விரத்தொன்றுமே இல்லை, கடை ஒன்றுமே இல்லை, எல்லாத்தாலும் போராட்டமாக இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வேளையில ஆக்கள் சொல்றவ பனம்பழத்துல பானிங்க எடுத்து போட்டு உடுப்பை ஊற வச்சால் ஊத்த போகுமென்று சொல்லி ஊற வச்சு துவைச்சதான்.
ஆ ஆ
ஆனா ஊத்த போகல, அந்த தும்பு தும்பு மாதிரி எல்லாம் உடுப்பில கிடந்து காஞ்சாதான் தும்பு தும்பா கிடந்தது.
ஆ
மணவும் ஒரு பக்கம் ஊத்தையும் போக.
ஆ
அப்போ ஒருத்தர் இப்ப செய்த ஆக்களும் நாங்களும் சொல்லி சொல்லி சிரிச்சோம். நாங்களும் ஆக்கள் இந்த கதையை கேட்டு செய்த மாட்டி உடுப்பு மணக்குதடி ஊத்த போயிலையடி என்ற ஒரு குறுகிய காலத்துல. அதாவது இந்திய நாம பிரச்சனைகள்னு சொல்லி எத்தனை வருஷம் என்ன கடை கடை எல்லாம் போட்டு ஒரு சாமானும் வரத்தில்லை.
ஏ அப்ப என்ன அந்த ரின்சோ இந்த இங்க
அது என்னன்னு எனக்கு ஞாபகத்துக்கு அப்படி இதுகள் செய்தது இன்றைக்கும் வாழ்க்கையில் எங்களால மறக்க இல்லாம கிடக்குது.
அப்ப உங்களோட உடுப்பை மாடு சாப்பிடாதான் பெரிய ஒரு ஆச்சரியம் என்ன
ஓ ஆனா இங்கே வீட்டுல போய் மாடு திண்டதான் எங்க எங்க ஒரு ஆக்கள் சொல்லி சிரிச்சவன்.
திண்டத? ஆ ஆ
அப்ப நாங்களும் பயந்து நாங்கள் அப்ப ரோட்டில எல்லாம் ஆடுகள் மாடுகள் எல்லாம் அவுட்டப்படிதான் ஆக்கள் ஓட வைக்கல, ஆடுகள் மாடுகளும் திரிஞ்சதானே.
நல்ல வழி எங்க ரோட்ல போய்க்க மாடு வந்து சப்ப இல்லை உங்களோட உடுப்பை.
இந்த நீ அப்படி
கடைசி கட்டவன்
இதோட முடியுது.
இதோட முடியுது.
இதுதான் பெரிய வேலை.
புளிஞ்சு முடியுது, புளிஞ்சு முடியுது.
உண்மையா இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரோசஸ் தானே என்ன? இதை புளி இது உடைச்சு இது பண்ணி
ஆனா இதை காய்ச்சி போட்டு போத்துல அடைச்சு விற்கலாம்.
இது ஏன் அக்கா அப்படியே அந்த கையால அப்படியே இருக்கா தூக்கிற காட்டுங்க அப்ப கீழே இருந்து அப்படியே களிய இருக்கா.
ஓ அப்படி நல்லூரில் இல்லை இப்ப விற்குது. அங்க
பனங்கா களிய பனம்பழக்களி
ரோசி உள்ள நான் இப்படி காட்டுங்க ரோஸ்.
பனம்பழக்களி.
அப்படி
ம்.
இது தேவையில்லை. அப்பாடா
என்ன என்ன செய்ய போறீங்க?
இப்ப இந்த அருதட்டால வடிக்கும்
நீ வடிக்க போறோம்.
அரிதட்டால வடிக்க போறா, தும்பு
போகாம.
ஆ
போகாம என்ன? என்ன நல்ல வடிவா இருக்கு என்ன பாக்க.
நீ பாடு.
அச்சச்சோ, ஓ my God, நல்லா இருக்குக்கா பாக்க.
இத பார்க்க
ஆனா வடிதட்டாலும் படிக்கலாம், சீல துணியாலும் படிக்கலாம். என்ன வெள்ளை துணி.
அக்கா, இத சீல துணியாலும் படிக்கலாமே.
இல்ல இல்ல
வடியாதையா இது?
படியா
இதாண்டா இந்த தும்பு போய் அடைஞ்ச உடனே கஷ்டம்.
ஓ ஆ ஆ ஆனா முந்தைய காலத்துல சீல துணியிலேயே படிக்கிறவிய ஆக்கா?
ஓ அதால முந்தின காலம்.
அது என்னன்னு எனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
ஓமையா முந்தின காலத்துல அப்படித்தானோ?
அப்படியே. முந்தின காலத்துல சீல துணியால படிக்கிறதா, இப்ப அந்த அடிதட்டால படிக்கிறதா? ம்.
இதுக்கெல்லாம் காய்ச்சி போட்டு, இதுக்கெல்லாம் காய்ச்சி போட்டு ஒன்றுக்குள்ள போட்டு குழைக்கலாம். இருக்கான குழைப்போம்.
இல்லை
இப்ப சின்னண்டா வந்து இப்ப பிறகு வைக்க போறா. ஓகே, இப்ப நாங்கள் அந்த பானியை இப்ப நாங்கள் காய்ச்ச போறோம். ஓகே, இவர் ரெடி ஏன்னா இப்ப? ஓகே, ஊத்த போற அக்கா.
தம்பி வருங்க.
பார்க்க என்ன ஆசையா இருக்குன்னு அதை பார்க்க. பனங்கா களி, பனம்பழ களி
எல்லாம் விடாமம்மா பொங்கும் இல்லை.
இப்படித்தான் காய்ச்சறது. கலர் மாறுதோ, லைட்டா கலர் மாறுது.
நல்ல புள்ளையாடி.
எடுத்துக்கல, அதையெல்லாம் எடுக்கவே இல்லை வேணும். அந்த கயரை எடுங்கம்மா, எடுங்க அப்படி காரில்.
ஆத்துங்க அந்த ஆத்துங்க.
பொங்கி ஒழுகுது. ஆத்துங்கம்மா, ஆத்துங்க வாப்பம் இருக்கா, ஆத்துங்க ஆத்துங்க. ஓகே, ரக்குங்க வாப்பம். ஓகே, ரக்குங்க சின்னண்டா. இப்ப காய்ச்சி ஊத்தியாச்சு என்ன? ஆமா, ஆற விடுறதுக்கு காய்ச்சி ஊத்தியாச்சு. வாசம் வேண்டாம், அப்படி கம கமாண்டா அடிக்குதே. என்ன செய்யறீங்களம்மா?
ஆற விடுறேன், ஆற விடுறேன், ஆறுனாத்தான் மா போடலாம்.
ஆறுனா போடலாம் என்ன?
ஓ, அந்த இதோட சீனி போட வாங்க, சீனியே போடுறோம் தானே கையோட.
இதோட சீனியும் போடணும் என்ன?
அம்மா சீனிய போடுங்க. நடுப்புல வைக்க
ஓ, அடுப்பு.
அக்கா நீ சும்மா காய்ச்சலாம்.
இப்ப சீனி போட வேணும் என்ன?
ஓ ஓ ஓ, இது எங்களுக்கு நாங்கள் மாவும் போடுறதானே.
எத்தனை ரெண்டு சீனி சீனண்டா?
அப்ப எங்களுக்கு சீனி நாங்கள் எங்களை தேவையை பொறுத்து, எங்களோட அளவை பொறுத்து, அளவு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி.
அளவு எங்கட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி என்ன? என்ன வாசம் என்ன இப்படி ஹம ஹமண்டா அடிக்குதே.
நல்ல வாசம்.
கலரை பாத்தி
நல்ல கலர் ரெண்டா இஞ்சி. இது என்னக்கா இது?
அதான் அடி பிடிச்சது.
அவ்வளவு
கலரை பாத்தீங்களா?
என்ன வாசம், என்ன கலர், இந்த கலரை பாத்தீங்களா? இங்க வேற கலரு அப்படியே. இதெல்லாம் வாசம் என்ன, அப்படியே தேன் மாதிரி இருக்கு இந்த வாசம். இதை நாங்க வந்து இப்ப நீ ஆற விட்டா சரி என்ன. இப்ப என்ன செய்ய போறீங்க சின்னண்டா?
குழைக்க போறோம். ஈஸி.
ஓகே, இப்ப காய்ச்சின பானி என்ன ஆற விட்டாச்சு. ஒரு 2 மணித்தியாலம் மாறி இருக்கும் என்ன.
ஓ
2 மணித்தியாலம் நான் என்ன செய்தேன்னு எனக்கு அவ்வளவு ஒரு போரிங்கா போட்டதோ. ஆறு மட்டும் வெயிட் பண்ணி இருந்து இப்ப குழைக்க போறா. கோதுமாவா என்ன இது என்ன அந்த அளவு கணக்கு தெரியுமா இல்லாட்டிக்கு மூட்டை கையளவு தானோ?
இல்லை, அது அளவு கணக்குக்கு குழைக்கும்.
என்ன செய்ய போறீங்களம்மா?
ஊத்துங்க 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 ஊத்துங்க.
அம்மா ஊத்த போறா.
ரைட்.
ஆக்கா இலையான் கலைக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும் என்ன
ஓ, பனம்பழ காலத்துக்கு தான் இலியான் கூட வாரது.
பனம்பழ காலத்துக்கு என்ன?
ஓ, அதுவும் பெரம்பழம் யாராவது இப்படி செய்தா அந்த இடத்துல நிறைய இலியானா தானே இருக்கு.
ஓ, அந்த பனம் மரம் அது இருந்தாலே அந்த வீட்டை இடத்தை சுத்தி இலையான் தானே, இலையான் கூட்டம் தானே.
ஓ இல்லையா? ஓ,
நல்லா இருக்கு என்ன இதை பார்க்க. இந்த மாஜரின் மாதிரி இருக்கு இப்ப பார்க்க இது என்ன
இப்படி பச்சையா சாப்பிட்டாலே டேஸ்டா தான் இருக்கு.
ஒரு பச்சையா சாப்பிடுறேன்.
ஓ, சின்ன எல்லாம் அப்படித்தான், குழைக்க குழைக்க அதே வாயில தூக்கி வைக்கிறது.
இப்ப பனங்கா பணியாரம் சுடுறதுக்கு இதுதான் அதுண்ட பதம். எனக்கா ரோசக்கா?
ஓ,
எண்ணெய் எடுத்து கொண்டு வா. இந்தா.
ரோசக்கா தூங்குவாம இருக்கா அப்படியே சொல்லுங்கக்கா.
என்ன சொல்ல சொன்னி?
இதுதான் பனங்கா பதம். இங்க வாங்க, இங்க வாங்க.
இதான் பனங்காய் பணியாரத்தின் பதம்.
ஆ ம்
மாவும் போட்டு பனங்காயும் போட்டு குழச்சினாங்க. பனங்காய் பானையும் போட்டு குழச்சினாங்க.
ம்
நான் பல்லு இல்லையே.
உண்மையா சொல்லுங்க, நான் நிக்கிறேன் பக்கத்துல. இல்ல, என்ன சொல்ல சொல்ற?
அக்கா சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க. இதான் இதான் பதம். இப்ப எல்லாம் எல்லாம் குழாச்சி வச்சாச்சு.
இதுதான் பனங்காய் பணியாரம்.
இப்ப நீ சுட போறோமா?
ப்ளீஸ், அந்த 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 பெரிய சொல்லுங்க.
நீங்க இதை கலட்டி குழ
சொல்லுங்கம்மா. நீங்க பக்கத்துல இல்லைங்க, உங்க மக்கள் இருக்கா?
மாவும் சீனியும் போட்டு குழைச்சாச்சு.
ஆ
இனி இதை நாங்களே எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்க போறோம், சுட்டு எடுக்க போறோம்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
பனங்காய் பானையும்
அதானே இது பனங்க பணியாரம்.
பானியும் விட்டு எல்லாம் குழைச்சாச்சு.
ஆ Okay okay okay. ம் என்ன பிடிக்கணும்? என்ன கணக்கால விடணும் கொஞ்சமோ?
விடுங்க விடுங்க, அரைவாசி விடுங்க. ஆ காணும் விடுங்க. ஆ ஆ ஆ சரியாண்ணா.
ஆ என்ன?
என்ன கொதிச்சுது? என்ன கொதிச்சுடுது?
ஆ ஆ சரி போடுங்க.
போட போறேன்.
ஓகே, இப்ப பனங்கா பணியாரம் சுடுபாடுகிறது என்ன? பனங்கா பணியாரமோ பனங்கா பலகாரமோ?
பணியாரம், பனங்க பணியாரம்.
பனங்காய் பணியாரம்.
அஞ்சலா.
ஆமா, பெருசா போடும்.
இப்ப அம்மா வந்து வேப்பான் சொல்றேன் அம்மா.
ஏன் பெருசா இருக்கிற படிச்சாலோ இது ஏன் பெருசா இதா இருந்தாலும் சாப்பிடத்தானே, ஆசைக்கு சாப்பிடத்தானே.
ஓ எதென்றாலும் ஒன்று தானே, என்ன சின்ன இருந்தாலும் பெருசா இருந்தாலும் ஒன்று தானே.
பெருசா செய்தாலும் சாப்பிடத்தான், சின்ன நான் செய்தால்.
ஆனா சில பேர் வந்து இதை வந்து சின்ன தான் சுடுவீங்க என்ன. பனங்க பணியாரம் இதோ அழகழகான வடிவங்களில், குதிரை வடிவங்களில், கோழி வடிவங்களில், முயல் வடிவங்களில் பனங்காய் பணியாரம் உங்களுக்காக. இப்ப நான் இப்ப எடுக்க போறேன் இதுல என்ன சுட்டுட்டுது என்னம்மா?
ஓ அவிஞ்சிட்டு எடுங்கோ.
ஓகே இல்ல பதம் ஓகே. ஆஹா பனங்காய் பணியாரம். ஆஹா பனங்காய் பணியாரம். வெக்கதான், பயங்கர வெக்கதான் என்ன.
ஓ
நல்ல சுட சுட. ஆ பனங்காய் பணியாரம். ஆ ஆ பனங்காய் பணியாரம். ஆ ஆ இதெல்லாம் அமிர்தம் நல்லா இருக்கு.
இனிப்பு காணுமே.
இனிப்பெல்லாம் வடிவா காணுமா? ஆ ஓ நிரஞ்சனி இல்லாம போடுது இந்த டைம். அவாக்கு வந்து கிளாஸ் இல்லக்கா, அதனால ஆள் வரையில.
நல்ல வேலை களைச்சி போட்டேன்.
சாப்பிடுவாங்க. ஆ அதாவது என்னோட சொல்றது, அறுசுவை அந்த மாதிரி இருக்கு. என்ன சாப்பிட்டா அப்படி நல்லா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு. ஆ நானே சாப்பிட்டு முடிச்சிடும் போல இருக்குன்னா கண்டா.
சில பேருக்கு சுட சுட சாப்பிட விருப்பம், சில பேருக்கு ஆறுனா போல சாப்பிட விருப்பம்.
அந்த ஆறுனா இன்னும் டேஸ்டா இருக்கும் போல. அப்படியாமா?
ஓ ஓ
ஆ அப்படி சும்மா டேஸ்டா இருக்கு. வார்த்தையாலே சொல்லவே முடியாது, எப்படி டேஸ்டா இருக்கும், அப்படி டேஸ்டா இருக்கும். ஆ
என்ன சொல்லுங்க, பனங்காய் பணியாரம் உண்மையிலே இப்படித்தான் சுட வேணும்.
எப்படி?
இந்த சைஸ்ல தான் பனங்காய் பணியாரம் சுடணும். இது எங்களுக்கு தானே, பெருசா சாப்பிட்டாலும் நாங்கள்லாம், சின்னதா சாப்பிட்டாலும் நாங்கள்லாம்.
ம் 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 வயதுக்கெல்லாம் போகுது என்ன?
ஆ
நன்றி. உண்மையிலே இது இந்த காணொளி இதோட முடிச்சு கொள்கிறோம். ஏனண்டா இது வந்து ஒரு நீண்ட நேரமாக போயிட்டேனாக்கா.
ஓ
அதாவது நான் மத்தியானம் ஒரு 12 மணிக்கு வந்த நாங்கள் இப்போ வந்து ஒரு 6:30 ஆகுது, இருளுது. அப்போ அதோட சரி இந்த காணொளி இதோட முடிச்சு கொள்வோம்.
உண்மையிலேயே என்னென்னு சொல்றது, இது வந்து இந்த காணொலி என்னத்துக்காக நான் வந்து பனம்பழம் பொறுக்கிறதுல இருந்து உரிக்கிறதுல இருந்து என்னத்துக்கு எடுத்தனாண்டா, உண்மையிலேயே பெரும்பாலுமான மக்கள் இங்க இருக்கிற ஆக்களும் சரி, இப்ப இங்க இருக்கிற ஆக்களும் தான் இப்ப வந்து முந்தைய காலத்துல இருக்கிற அந்த நடைமுறை எல்லாம் போய் இப்ப பெரிய வீடுகள் புது வீடுகள் என்று கட்டி அந்த இருக்கிற பனைமரங்கள் எல்லாமே அழிச்சு சில பேருக்கு இந்த கொடுப்பனை இருந்திருக்காது என்ன.
ஓ
அதோட வெளிநாடுகள்ல இருக்கிற உறவுகளுக்கு அங்க பனைமரங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை. சில பேர் வந்து இந்த களியை வந்து அங்க வாங்கி சில பேர் சுடுற ஆக்களும் இருக்கணும்.
ஓ
இருந்தாலும் இந்த சுவை வராது, இந்த ஒரு ஒரு இதான சுவை உடனே செய்யற மாதிரி வராது.
உடனே செய்யற மாதிரி வராது.
அப்ப உண்மையிலேயே இது வந்து இது வந்து உண்மையில என்னன்னு சொல்றது, பாக்குற உங்களுக்கு வந்து ஒரு மிகவும் ஒரு ஆசையாக இருக்கும். ஒரு கண்ணுக்கு பார்க்கும்போது ஓகே பனைமரங்கள் எல்லா இடங்களையும் காட்டி அதுகளை உங்களுக்கு காட்டும் போது உண்மையிலேயே ஒரு ஒரு சந்தோஷமா உங்களுக்கு இருக்குமென்று நினைக்கிறேன் நான். ஓகே, நன்றி. என்ன வேற என்ன சொல்லியிருக்கு?
இது வருஷத்தில் ஒருக்கா காய்க்கிற பழம் தானே, வருஷத்தில் ஒருக்கா தான்.
வருஷத்துல ஒரு காய்க்கிறது ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு நல்ல ஒரு இது ஒன்று தான். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.